வணக்கம் நண்பர்களே, கோபிச்செட்டிப்பாளையம் பொதிகை கார்ஸுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் 15 ஆண்டுகளாக நம்ம செயல்பட்டு வந்துருக்கிறோம். நம்ம அதில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சொந்தமாக கார் எடுக்கிறது கிடையாது. விற்க பார்க்கிங் சேல் தான் இங்கே எல்லா வண்டியுமே இருக்குது. நேரடியாக நீங்கள் வண்டி வாங்க வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டீலர் வண்டி நீங்கள் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேரடியாக அந்த வண்டி ஓனர் யாரோ சம்மந்தப்பட்ட ஓனர்கிட்ட நீங்கள் நேரடியாக உட்காந்து பேசி விற்கிறவங்க வாங்குற நேரடியாக பேசி எடுக்கக்கூடிய பிஸ்னஸ் மட்டும் தான் இங்க நடந்துட்டு இருக்குது 15 வருஷமாக. எங்களுக்கு உண்டான கமிஷன் மட்டும் கொடுத்தா போதுமானதுங்க. கமிஷன் தாண்டி ஒரு ரூபா காசு கூட நாங்கள் வச்சு வாங்குறதில்ல. ஓப்பன் வியாபாரம், நேர்மையான வியாபாரமாக இருக்குங்க, ரொம்ப தூய்மையான வியாபாரமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக நம்பி வரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மொடச்சூர் சந்தைக்கடைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. சந்தைக்கடைக்கு பேக் சைடு ஒரு 100 மீட்டர் தூரத்தில் அண்ணா நகர் போகிற வழியில் பொதிகை கார்ஸ் இருக்குங்க. நம்ம ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் ஆயிரும். எப்பவுமே ஈவினிங் 6 மணியோட க்ளோஸ் ஆயிரும். அந்த ஆஃபீஸ் டைமில் 6 டு 6க்குள்ள நீங்கள் டைமில் நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. தாராளமாக அன்டைமில் முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுறது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டாலிங்கில் ஏடில் வந்து நம்பர் போயிட்டுருக்கு. அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப் டு வாட்ஸ்அப் வந்து ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் நீங்கள் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு கேட்லாக் லிங்க் வரும். அந்த கேட்லாக் லிங்க் உள்ளே போனீங்கன்னா நம்மகிட்ட இருக்க டோட்டல் ஸ்டாக்கு, அதனுடைய ஃபோட்டோஸு, அதனுடைய வண்டியோட விவரம் எல்லாமே முழு விவரமாக உங்களுக்கு வந்து அதில் வந்து ஃபீட்பேக் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் டைம் இல்லாமல் அன்டைமில் தவிர்த்து ஃபோன் கால் பண்ண ரொம்ப சங்கடப்படுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணி பேசிட்டு வாங்க. நேர்மையான வியாபாரம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2013க்கு மேலே இருக்கிற வண்டிக்கு மட்டும் ஈஸியாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் கிளியராக இருந்தால் 85% வரைக்கும் நாங்கள் லோன் வாங்கி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி தராங்க. சிபில் ஸ்கோர் பக்கா இருக்கிறவங்க நீங்கள் மாடலை சொல்லி கால் பண்ணி பேசுங்க. 13 கீழே இருக்கிற வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணாலும் நம்ம Erode district, Tiruppur district, Coimbatore district இருக்கிற கஸ்டமர் நம்ம லோன் பண்ணி தராங்க. தொடர்ந்து வாங்க. நல்ல தரமான கார்கள் நம்மகிட்ட 35,000லேருந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் வரைக்கும் கார் இருக்குது. நல்ல தரமான கார், ரொம்ப விலை கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். Low budget, middle budget, high budget இருக்குது. விலை குறைஞ்சதுன்னா அதனுடைய பொருள் தரம் குறையும். எல்லாமே உங்களுக்கு எல்லா குவாலிட்டியிலும் உங்களுக்கு நம்மகிட்ட வண்டி இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து தாராளமாக ஓட்டி செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து கூட தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு நாங்கள் ஒரு பொழுது சங்கடப்பட மாட்டோம். நீங்கள் வரும்போது மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க. உங்கள் திருப்திக்காக நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். வாழ்க வளமுடன். இப்போ அடுத்து என்னென்ன வண்டிக்கு நம்ம வீடியோவில் ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவில் பார்க்குறது ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்குறீங்க. 2006 மாடல், செகண்ட் ஓனருங்க. 2026 ஏப்ரல் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துட்டு, சென்ட்ரல் லாக் வந்துட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 1,30,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி வேன் தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் ஆம்னி வேன் புது வண்டி வரது நிறுத்திட்டாங்க டிமாண்டுங்க. 2009 மாடல் மாருதி ஆம்னி வேனுங்க. செகண்ட் ஓனருங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வண்டி தரமா ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் எதிர்பார்க்கறது 1,70,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தை பேசி குறைச்சு பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு ஆம்னி தான் பார்க்குறீங்க. 2009 மாடல் மாருதி ஆம்னி வேன், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. எஃப்சி 2029 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. வண்டி தரமா ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. நல்ல ஒயிட்ல அழகா இருக்கக்கூடிய வண்டி தான் பார்த்துருக்கீங்க. இதனோட விலை கஸ்டமர் கேட்கறது 1,70,000 கேட்கறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி குறைச்சு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோல பார்த்தீங்கன்னா டிசையர் டீசல் வண்டி தான் பார்க்குறீங்க. டிசையர்ல டீசல் வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல புது வண்டி வரதில்லை டிமாண்டுங்க.
டிசைரில் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ஜெட்டின்னா உங்களுக்கு வந்து ஏபிஎஸ் பிரேக் வந்துரு, ஏர் பேக் வந்துரு, அலாய் வீல் வந்துருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி சூப்பராக இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 மாதம், அதாவது மார்ச் லாஸ்ட் வரை கரண்ட்ல இருக்குதுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. டீசல் வேரியன்ட் சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி நல்ல சீட் கவர் இருக்குதுங்க. AC working, power steering working, power window working, வண்டி சூப்பராக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே இல்லை. இதனோட விலை வந்து கஸ்டமர் எதிர்பார்க்கறது 3,50,000 கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் விலை பேசி குறைச்சு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் சிஎன்ஜி தான் பார்க்குறீங்க. பெட்ரோல் வித் சிஎன்ஜி. இன்னைக்கு மார்க்கெட்டில் சிஎன்ஜியில் பீக்கில் போயிட்டு இருக்குது. 2012 மாடல், செகண்ட் ஓனர், 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, சிஎன்ஜி என்டாஸோடு இருக்குதுங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, ஆட்டோமேட்டிக் அமேஸ் வண்டி தான் பார்க்குறீங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 3,60,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2016 மாடல் ஹீரோ மேஸ்ட்ரோ பைக் தான் பார்க்குறீங்க. லேடிஸ் ஓட்டக்கூடிய வண்டி, செல்ஃப் ஸ்டார்ட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டயர் நல்லா இருக்குது, இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 32,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். 2014 மாடல் ஹுண்டாய் i10 petrol variant தான் பார்க்குறீங்க. 36 கோபிச்செட்டிப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. கோபிச்செட்டிப்பாளையத்திலே பார்க்கலாம். வண்டி பெட்ரோல் வேரியன்ட், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 3,10,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் தான் பார்க்குறீங்க. லேடிஸ் ஓட்டக்கூடிய அருமையான வண்டிங்க. ஆட்டோமேட்டிக்கில் மாருதி பிராண்டில் செலிரியோ வண்டி தான் நம்மகிட்ட சேல்ஸ் விட்டுருக்காங்க. 2015 மாடல், செகண்ட் ஓனருங்க. 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இதனோட விலை கஸ்டமர் கேட்கறது 3,25,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக முன்ன பண்ண பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு பைக் எடுத்து 1.5 லட்சம் 2 லட்சம் போட்டு நம்ம பைக் விலை விட கம்மியாக 1.5 லட்ச ரூபாய் கம்மியாக நம்ம ஸ்கார்பியோ கொடுக்குறோம். 2003 மாடலுங்க, தேர்ட் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டி எல்லாம் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. நல்லா ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பக்கா பண்ணி வச்சிருக்கு. வண்டியில் தரமாக டெஸ்ட் நீங்கள் பார்த்து தாராளமாக ஓட்டி பார்த்து எடுத்துட்டு போகலாம். இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 1,48,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன வித்தியாசம் பேசி குறைச்சு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் தான் பார்க்குறீங்க. டீசல் வேரியன்ட்டில் நல்லா மைலேஜ் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு 25 to 30 கிலோ நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. செவர்லெட் பீட் வண்டிங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனருங்க. டாப் எண்ட் வேரியன்ட், ஏசி வந்துரு, ஏர் பேக் வந்துரு, ஏபிஎஸ் பிரேக், அலாய் வீல் எல்லாமே வந்துருங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் எதிர்பார்க்கறது 1,75,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்னப்பண்ண பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட் தான் பார்க்குறேன். நல்லா செடான் டைப்பில் நீங்கள் ஒரு நல்ல வண்டி எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. 2004 மாடலுங்க. எஃப்சி 2030 வரை கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்குதுங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே இல்லை. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. AC working, power steering working, power working. வண்டி 100% குவாலிட்டியான வண்டி. வண்டியில் எந்த குறையுமே நீங்கள் பார்க்க முடியாது. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 1,49,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாருதி 800 பொறுத்த மட்டும் எப்படி ஒரு 10 வண்டி நமக்கு இருந்துட்டே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு கலரில் இருக்குது உங்களுக்கு. Low budget, middle budget, high budget வரைக்கும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற திருப்பூர் நம்பர் தான் பார்க்குறீங்க. 2008 மாடல், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வண்டி நல்லா ஹை குவாலிட்டியான வண்டிங்க. இது 1,29,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2006 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கிற எம்பிஎஃப் இன்ஜின் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. எஃப்சி வந்து 2026 நவம்பர் வரை கரண்ட்ல இருக்குதுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 85,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2009 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜின், டிஎன் அரியலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட்ல இருக்குது. இது 1,29,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடல் மாருதி 800 MPF engine, ரெண்டு டயர் புதுசுங்க, பேட்டரி புதுசு, தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து இது 85,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2002 மாடல் மாருதி 800ங்க, 5 ஸ்பீட் கியர் வண்டிங்க. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க, ஃபேன்சி நம்பரும் கூட. இது 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. எஃப்சி 2030 வரை கரண்ட் இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு பண்ணிக்கலாம். 2007 மாடல் மாருதி 800ங்க, தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி 2027 வரை கரண்ட் இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜின், நல்ல ப்ளூ கலர் கூடிய வண்டி தான் இருக்குங்க. இதனோட விலை கஸ்டமர் தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன அனுசரிச்சு வைக்கலாம். அடுத்தது லோ பட்ஜெட் வண்டிங்க, ஓல்டு ஷேப் வண்டிங்க, ஃபர்ஸ்ட் டைப் 1 வண்டிங்க. 2096 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. 18 மாதம் எஃப்சி கரண்ட் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜி இருக்குது, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குங்க. இது 60,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த 800 பற்றி டீடைல்ஸ் எது வேணாலும் உங்களுக்கு ஸ்க்ராலிங்கில் வந்து நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸில் ஆல்டோ பொறுத்த மட்டும் ஒரு நாலஞ்சு வண்டி இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்பிஜியோட ஆல்டோ பார்க்குறீங்க. 2005 மாடலும் எல்பிஜியோட இருக்குதுங்க. இது வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய்க்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2004 மாடல் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா தரமா ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 65,000 இந்த வண்டி கிடைக்குங்க. நண்பர்களே, பொதிகை கார்ஸில் வேகனார் பொறுத்த மட்டும் எப்பயுமே ஒரு அஞ்சாறு வண்டி இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2008 மாடல் நல்ல ஒரு ராமர் வச்ச ப்ளூ கலர் கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட் புக்கில் இருக்குதுங்க, வண்டியில் கிடையாது. இது வந்து வண்டியோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 1,15,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடல் மாருதி வேகனார் தான் பார்க்குறீங்க. எல்எக்ஸ்ஐ மாடல், ஏசி வந்து ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ஒன்று வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இது வந்து நீங்கள் கையில் லோ இன்ஷியல் அமௌண்ட் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முன்பணம் ஒரு 50,000 வந்து கொண்டு வாங்க, நாங்கள் ஃபுல் லோன் வாங்கி தந்துடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ரெண்டே முக்கால் ரூபாய் வெரி ஃபைனல் பண்ணி தரோம். ஒரு 2,20,000 லோனை நாங்கள் பண்ணி தராங்க. பெட்ரோல் வண்டி 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. செகண்ட் ஒன் நல்லா வண்டி சூப்பரான தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேகனார் தான் பார்க்குறீங்க. 2008 மாடல், தேர்ட் ஓனருங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. வண்டி சூப்பராக தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்குது. ஏசி வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்து வண்டி சூப்பராக இருக்குங்க. இதோட விலை கஸ்டமர் கேட்கறது 1,69,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாச விலை பேசி குறைச்சி பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல் மாருதி வேகனார் தான் பார்க்குறீங்க. வெறுமனே ஒரு 60,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் எதிர்பார்க்கறது 2,75,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வேகனாருங்க. ஒரு 99,000 இந்த வேகனார் கிடைக்குங்க. 2002 மாடலுங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்குது. எல்பிஜியோட இருக்குங்க. எல்பிஜி வித் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குங்க. ஏசி பக்கா கூலிங் கண்டிஷன் இருக்குதுங்க. வண்டி தரமால ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் கேட்கறது 99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக ஒன்றும் முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விஸ்டால வந்து பெட்ரோல் வேரியன்ட் தான் பார்க்குறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, பவர் விண்டோ வந்துரு, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. வண்டி சூப்பராக நாலு டயர் நல்லா இருக்குங்க. ஏசி நல்லா சில்னஸ் இருக்குது. வண்டி சூப்பராக தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் எதிர்பார்க்குற விலை 1,49,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல் சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்குறீங்க.
எல்பிஜி வித் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்குதுங்க. இந்த வண்டி பொறுத்த மட்டும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி தான் கையில் கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்குது. வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் எதிர்பார்க்குற விலை 1,75,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்குறீங்க. வெறுமனே 50,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வண்டி ஷோரூமில் எப்படி இருக்குது அதே மாதிரி இருக்கும். நல்லா ஃபேன்சி நம்பருங்க, விஐபி நம்பருங்க. TN 23 Vellore registration நம்பருங்க. எஃப்சி 2030 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி வந்து இந்த கஸ்டமர் எதிர்பார்க்குறவங்க 1.95 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹுண்டா இயான் தான் பார்க்குறீங்க. 2013 மாடலுங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்க வண்டி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. TN 37 Coimbatore registration number. நிறைய பேர் சென்னை நம்பர் வேண்டாம், லோக்கல் நம்பர் வேணும்பாங்க. இது லோக்கல் நம்பருங்க. இந்த வண்டி வந்து கஸ்டமர் எதிர்பார்க்குற விலை 2,25,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா 7 சீட் வண்டி தான் பார்த்துருக்கீங்க. டாடா பிராண்டில் ஆரியா வண்டி தான் பார்த்துருக்கீங்க. 2012 மாடலுங்க. தேர்ட் ஓனர், டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்து பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்து ABS brake, air bag, alloy wheel எல்லாமே வந்து வண்டி இல்லாத ஆப்ஷன் கிடையாது. வண்டி சூப்பராக இருக்கு. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 3,49,000 ரூபா கேட்கறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 தான் பார்க்குறீங்க. 2013 மாடலுங்க. செகண்ட் ஓனருங்க. 53,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்து பவர் விண்டோ வந்துருங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இது கஸ்டமர் எதிர்பார்க்குற விலை 2,49,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர் இருக்கக்கூடிய ஆல்டோ தான் பார்க்குறீங்க. 2008 மாடலுங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி சூப்பராக இருக்கு. நல்லா தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க. இதுக்கு வந்து கஸ்டமர் எதிர்பார்க்குறவங்க 1.30 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, விலை பண்ண பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். 2008 மாடல் இண்டிகோ பெட்ரோல் வண்டி தான் பார்க்குறீங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, செகண்ட் ஓனருங்க. வண்டி சூப்பராக தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் எதிர்பார்க்குறவங்க 99 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, விலை பண்ண பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோ நல்லா 7 சீட் வண்டி தான் பார்த்துருக்கீங்க. மகேந்திரா சைலோ 2011 மாடலுங்க. தேர்ட் ஓனருங்க. 2026 செப்டம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் எதிர்பார்க்கறல 3,49,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை பண்ண பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வெரிட்டோ டீசல் வேரியன்ட் தான் பார்க்குறீங்க. 2012 மாடலுங்க. D6 model. AC வந்து பவர் ஸ்டேரிங் வந்து பவர் விண்டோ வந்து வண்டி சூப்பராக இருக்குங்க. இது இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் எதிர்பார்க்குறவங்க 3,20,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் வாங்க, விலை பண்ண அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிசைர் டீசல் வண்டி தான் பார்க்குறீங்க. 14 மாடலுங்க. Second owner, local registration number, Salem registration நம்பருங்க. நல்ல ஒயிட் கலர் கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது. தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் எதிர்பார்க்குறவங்க 3,49,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக முன்னப்படம் பேசி அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம இருக்கிற வீடியோல எல்லாமே நீங்கள் வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இங்கே இல்லாமல் வெளியிலையும் இருக்குங்க. நம்ம வெளியே கோபி சுற்றி இருக்கிற வெளியிலையும் வந்து உங்களுக்கு வேணுங்கிற கார் உங்களுக்கு நல்லா low budget, middle budget, high budget வேணுங்கிற கார் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்டார்டிங்கில் ஏடில் வந்து நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் மொபைல் வந்து வாட்ஸ்அப் டு வாட்ஸ்அப் வந்து ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் நீங்கள் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு கேட்லாக் லிங்க் வரும். அந்த கேட்லாக் லிங்க் உள்ளே போனீங்கன்னா நம்மகிட்ட இருக்க டோட்டல் ஸ்டாக்கு, அதனுடைய ஃபோட்டோஸு, அதனுடைய வண்டியோட விவரம் எல்லாமே முழு விவரமாக உங்களுக்கு வந்து அதில் வந்து ஃபீட்பேக் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் டைம் இல்லாமல் அன்டைமில் தவிர்த்து ஃபோன் கால் பண்ண ரொம்ப சங்கடப்படுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணி பேசிட்டு வாங்க. வாழ்க வளமுடன்.